அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான வித்யாகாரகரான புதன் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் மிகவும் வலுவாக தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 2ஆம் இடத்தில் இருந்து விலகுகிறாருங்க. தனது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சந்திரனின் ஆட்சி வீட்டை விட்டு விலகி தைரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 3ஆம் இடத்தில் நுழையக்கூடிய ராசியின் அதிபதியான வித்யாகாரகரான புதனின் அமைப்பால் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் என்னென்ன நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது நிச்சயமாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் இயற்கையிலே ஒரு சுப கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. ஆனால் பாவ கிரக சேர்க்கையால் அபசு பலன்களை கொடுக்கக்கூடிய வலிமை பெற்றவராகவும் பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் மனித வாழ்வில மிகப்பெரிய மாற்றத்திற்கு அடித்தளம் இடக்கூடிய ஒரு முக்கியமான கிரகமாகவும் பார்க்கப்படுகிறாருங்க. இதற்கு மிக முக்கிய காரணம் என்னவென்று பார்க்கும் போது வித்யாகாரகரான புதன் மற்ற கிரகநிலைகள் மனித வாழ்வில பெரிய அளவுல சிரமத்தையும் சிக்கலையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரித்தாலும் கூட வித்யாகாரகரான புதன் சாதகமாக வலம் வந்தால் அனைத்து விதமான சிரமங்களையும் கையாளக்கூடிய அறிவாற்றல் என்பது மிகவும் அபரிவிதமாக கிடைக்கும். அப்படி கிடைப்பதால் எவ்வளவு பெரிய கஷ்டமான சிரமமான ஒரு நிகழ்வாக இருந்தாலும் கூட அவற்றை தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கான முதன்மையான எண்ணம் மிகவும் வலுவாக கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக இருப்பவர் ராசியின் அதிபதியான வித்யாகாரகரான புதன். பொதுவாக அவர் சுபத்துவ பாதையில் வலம் வரும்போது 2, 4, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையை அள்ளிக் கொடுப்பார். ஆனால் அதே சமயம் ஜென்மம் அஷ்டமம் போன்ற இடங்களில் அமரும் போது அவ்வளவு சிறப்பான நன்மையை நிச்சயமாக எதிர்பார்க்க முடியாது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனால் அதே சமயம் 3, 6, 10, 12 ஆகிய இடங்கள்ல நடுநிலையான பலனை நிச்சயமாக கொடுப்பாருங்க. அதிலும் ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் தைரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 3ஆம் இடத்தில் நுழைவது மிகப்பெரிய அளவில் நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இல்லை என்றாலும் கூட மிகப்பெரிய அளவில் சிரமத்தை நிச்சயமாக ஏற்படுத்த மாட்டார். ஏனென்றால் வித்யாகாரகரான புதன் அவரது அதிநட்பு கிரகமான சூரியனின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்க போகிறார். எனவேதான் இந்த மாறுதல் கூட சில வகையில நல்ல மாற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்கும். அது மட்டுமல்லாது செப்டம்பர் 20ஆம் தேதிக்கு பிறகு உச்சம் பெற்று தனது சொந்த ராசியான மற்றொரு ராசியாக இருக்கக்கூடிய கன்னி ராசியில் சஞ்சரிக்க போகிறாருங்க. அங்கு அவர் சென்று சஞ்சரிப்பது பல்வேறு வகையில வளர்ச்சியை மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக பெற்றுத்தரும். அதற்கு அடித்தளம் இடக்கூடிய வகையில் இந்த தருணத்துல பல நல்ல நிகழ்வுகளை சந்திப்பதற்கான சூழல் வலுவாக உண்டு. ஏனென்றால் வித்யாகாரகரான புதன் மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு மட்டும் அதிபதி அல்ல, 6ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க. அப்படிப்பட்டவர் வெற்றிக்கு உரித்தான 3ஆம் இடமான தைரியஸ்தானத்தில் நுழைந்திருப்பது மிகப்பெரிய அளவுல சாதகமற்ற அமைப்பு என்றாலும் கூட நீங்கள் எதிர்பார்ப்பதை விட இந்த தருணத்தில் பல சிக்கல்கள் உங்களை விட்டு விலகுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது வித்யாகாரகரான புதன் தனது சப்தம பார்வையை மிக வலுவாக பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடத்தில் செலுத்துகிறாருங்க. பாக்கியஸ்தானத்தில் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. ராசியின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனி பகவான். ஏனென்றால் புதனின் பார்வையில் ராசியின் அதிபதியான சனி பகவான், புதனுக்கு சனி பகவான் சமகிரகமாக இருந்தாலும் கூட சனியின் பார்வையில் புதன் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவேதான் சனியின் மீது புதனுடைய பார்வை பதிவது சனி ஏற்படுத்தியிருக்கக்கூடிய வக்ர தோஷங்கள் என்பது முற்றிலும் நிவர்த்தியாவதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. எனவே சனி பகவானிடம் இருந்து தடைபட்டிருந்த பல சிரமங்கள் அனைத்துமே முற்றிலுமாக விலகுவதற்கான யோகம் உண்டுங்க. தடையான சிரமங்கள் அனைத்துமே முற்றிலுமாக விலகப் போகிறது. அது மட்டுமல்லாது வரவேண்டிய நன்மைகள் அனைத்துமே, பாக்கியஸ்தானத்திற்குரிய நன்மைகள் அனைத்துமே உங்களை தேடி வருவதற்கான யோகமும் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொண்டால் நிச்சயமாக நல்ல மாறுதலை மிதுனராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான யோகம் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது நவ கிரகங்கள்ல 8 கிரகங்கள் சாதகமற்ற ஒரு அமைப்பில் இருந்தாலும் கூட ராசியின் அதிபதியான புதன் மட்டும் சாதகமாக இருந்தாலே போதும். எவ்வளவு பெரிய கஷ்டமான சூழ்நிலையாக இருந்தாலும் கூட எளிதில் கடந்து வந்துவிடக்கூடிய ஒரு ஆற்றல் கிடைக்கும். ஆனால் அதே சமயம் அவர் சாதகமற்று இல்லை என்றால் எளிதாக முடிக்க வேண்டிய வேலைகளை கூட சிக்கலாக மாற்றிக்கொள்வதற்கான சூழல் உருவாகலாம். நோய்வாய்ப்படுவதற்கான சூழலும் உருவாகும். பல்வேறு வகையான இன்னல்களை சந்திப்பதற்கான சூழலும் உருவாகுங்க. ஆனால் தற்போது மிகப்பெரிய அளவிலான சிரமத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் ராசியின் அதிபதியான புதன் இல்லை என்பது நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையில வெற்றி வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறது. ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியாக இருப்பதால் எந்த காரியத்தை இந்த தருணத்தில் தைரியஸ்தானத்தில் வெற்றிக்கு உரித்தான மூன்றில் சஞ்சரிப்பதால் கையில் எடுத்தாலும் அவற்றில் மிக பெரிய அளவிலான வெற்றி மிக வலுவாக உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். திட்டமிட்ட காரியங்கள் அனைத்துமே திட்டமிட்டதும் சிறப்பாக செய்து முடித்து உங்களுடைய பொருளாதார ரீதியான நிலையை உயர்த்திக் கொள்வதற்கான வாய்ப்பை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். இந்த புதன் பயிற்சியிலிருந்து அடுத்து வரக்கூடிய 2 மாதங்களுக்கு மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் உண்டு. ஏனென்றால் அதற்கு பிறகு உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறார்கள். எனவே பல்வேறு வகையான தடைகள் விலகுவதோடு எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் மிக சிறப்பாக அமைவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. எனவே இந்த தருணத்தில் உடல் நலம் திருப்திகரமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைகிறது. அதை விட மனநலம், வேலை நலன் என்று சொல்லக்கூடிய உங்களது உத்தியோக சார்ந்த நலன்களும் சிறப்பாக அமையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே உத்தியோகத்தால் சந்தித்து வந்த மன ரீதியான பிரச்சனைகளும் இந்த தருணத்தில் விலகும். அனைத்திலும் நன்மை நிறைவாக வருவதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் உண்டுங்க. அது மட்டுமல்லாது ஒளிமயமான எதிர்காலத்தை கொடுக்கக்கூடிய வகை ராசியின் அதிபதி வெற்றிக்கு உரித்தான மூன்றில் சஞ்சரிப்பதோடு மட்டுமல்லாது பாக்கியஸ்தானத்தை வலுவாக பார்க்கிறார். எனவே தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் நன்மை நிறைந்தவைகள் மட்டும் உங்களை தேடி வருவதற்கான சாத்தியக்கூறுகள் தாமாகவே வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. தொழில் ரீதியாக முன்னேற்றம் மிக சிறப்பாக அதிகரிப்பதற்கான யோகம் உண்டு. உத்தியோக ரீதியாக ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட சில எதிர்பார்ப்புகள் நிச்சயம் பூர்த்தி ஆவதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. கொடிகட்டி பறக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த விஷயங்கள் மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் நிச்சயம் விலகும். ஏற்ற இறக்க நிலை என்பது சீராகும். கடன் போன்ற பொருளாதார ரீதியான நெருக்கடிகள் பலவற்றில் நல்ல மாறுதலை சந்திப்பதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. எனவே நீங்கள் எதிர்பாராத பல ஆச்சரியமூட்டும் நல்ல செய்திகளும் இந்த தருணத்தில் நிச்சயமாக முதலின் அமைப்பால் உங்களுக்கு கிடைக்கும். சற்று கடினமாக உழைத்தாலும் கூட அதற்கான பலனை நிறைவாக பெறுவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு என்பதை ராசியின் அதிபதியான புதன் தெள்ளத் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். ஸ்தானமாகிய 12இல் குரு இருக்கக்கூடிய இந்த வேளையில் தைரியஸ்தானத்தில் ராசியின் அதிபதி இருப்பதால் பல்வேறு வகையான சுப காரியங்கள் மிக சிறப்பாக கைகூடும். நீங்கள் எதிர்பார்க்கிற திருமணம், புத்திரபாகியம் உள்ளிட்ட பல நல்ல தகவல்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கும். கடன் சுமை வெகுவளவில் குறைவதற்கான யோகம் வலுவாக உண்டு. உத்தியோக ரீதியாக திடீரென கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கும். சம்பள உயர்வு உள்ளிட்ட எதிர்பாராத வியக்கத்தக்க மாறுதல்கள் நிச்சயமாக உங்களை வந்து சேர்வதற்கான யோகம் உண்டு. தொழில் ரீதியாக புதிய ஒப்பந்தங்கள் இந்த தருணத்தில் நிறைவாக உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் ஒன்றுக்கு மேற்பட்டவர்களுக்கு வருமான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்க போகிறார்கள். எனவே நிச்சயமாக இந்த தருணத்தில் குடும்ப வருமானம் என்பது எதிர்பார்ப்பதை விட உயர்வதற்குரிய ஒரு தருணமாக அமையப் போகிறது. சகோதரர்கள், உடன் பிறந்தவர்களுக்கு மத்தியில் நல்ல ஒற்றுமையும் ஒரு சிறப்பான ஒற்றுமையும் இந்த தருணத்தில் கிடைப்பதால் குடும்பத்தில் நல்ல முன்னேற்றம் நிறைவாக உண்டு. அது குதூகலத்தையும் கொண்டாட்டத்தையும் பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமைவதற்கான சூழலை உருவாக்கி கொடுக்கிறது. வெளிநாட்டில் இருந்து எதிர்பார்த்த நல்ல தகவல் இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. இந்த தருணத்தில் உடன் பிறந்தவர்கள் மற்றும் குடும்பத்தில் மூத்தவர்களிடம் ஒரு சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் கூட அதை உடனடியாக தெளிவுபடுத்தக்கூடிய ஆற்றல் வலுவாக கிடைக்கிறது. வாகன மாற்றத்திற்கு இந்த தருணம் உகந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. பழைய வாகனத்தை கொடுத்துவிட்டு புதிய வாகனம் வாங்கலாம் அல்லது புதிதாக வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடுகிறவர்களுக்கு அதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைவேறக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. தொழில் ரீதியாக புதிய திட்டங்களை இந்த தருணத்தில் நீங்கள் திட்டமிட்டபடியே துவங்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. கேட்ட இடத்துல சலுகைகள் நிறைவாக கிடைக்கும். எனவே சொந்தமாக வீடு, வாகனம், வீட்டு மனை போன்றவை வாங்குவதற்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக உண்டு. நீண்ட நாட்களாக நீடித்து வரக்கூடிய சொத்து ரீதியான பிரச்சனை மற்றும் நீதிமன்ற வழக்குகள் போன்றவை நல்ல முடிவிற்கு வரக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக அமைவதற்கான யோகம் இந்த புதன் பயிற்சியால் மிக வலுவாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. வெளிநாட்டு வணிகத்தில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகளும் மிக வலுவாக மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கப் போகிறது. எந்த ஒரு செயல் செய்தாலும் அந்த செயல்ல சிறப்பான முன்னேற்றத்தையும் வெற்றி வாய்ப்பையும் இந்த தருணத்துல குவிப்பதற்கான யோகம் உண்டுங்க. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதிதாக பங்குதாரர்கள் வாடிக்கையாளர்களை இணைப்பதற்கான நல்ல வழியும் சந்தர்ப்பமும் நிறைவாக உண்டு. நீண்ட நாட்களாக எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வரன் உங்களது வாசல் தேடி வருவதற்கான யோகம் உண்டு. கல்யாணம் போன்ற சுப நிகழ்வுகளை வெற்றிகரமாக தடையில்லாமல் முடிப்பதற்கான யோகத்தை வெற்றிக்கு உரித்தான மூன்றில் சஞ்சரிக்கக்கூடிய புதன் உறுதிப்படுத்திக் கொடுக்கிறாருங்க. திருப்திகரமாக பல வாய்ப்புகள் கலைத்துறை மற்றும் அரசியல் துறை ரீதியான பணிகளில் உங்களை தேடி வருவதற்கான யோகம் உண்டு. கைநழுவி சென்றுவிடும் என்று நினைத்த பல வாய்ப்புகளை கூட தக்க வைத்துக் கொள்வதற்கான யோகம் இந்த தருணத்துல வலுவாக நிறைந்து கிடைக்கிறது. எனவே பல்வேறு வகையான சிரமங்கள் முற்றிலும் விலகி நன்மை நிறைவாக பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. உயர் அதிகாரிகள், உடன் பிறந்தவர், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் என அனைவரும் உங்களது பணி சார்ந்த விஷயங்கள்ல உற்சாகத்தை அதிகப்படுத்திக் கொண்டிருக்கிறார். வளர்ச்சியை நோக்கி பயணிப்பதற்கான அசுர வேகம் இந்த தருணத்தில் நிச்சயம் மிதுனராசிக்காரர்களுக்கு உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மிதுனராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்கள் வாழ்வில் சந்திக்கக்கூடிய அத்தனை தடைகளும் உலகில் எந்த மூலையில் இருந்தாலும் விலகி சிறப்பான வளர்ச்சியும் நன்மையும் நிறைவாக பெறுவதற்கான யோகம் நிச்சயம் மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது என்பதை திட்டவட்டமாக சொல்லிவிட முடியும்.